IPL முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட்டில் பல செய்திகள் வெளியாகிட்டே இருக்குது. அதில் சில செய்திகள் உண்மையாகி பலருக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துச்சு. என்னன்னு பார்த்தோன்னா, இங்கிலாந்து சீரீஸ்க்கு தயாராகிட்டு இருந்த இந்திய அணியில் ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிறேன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதுக்கு அடுத்த ஒரே வாரத்தில் விராட் கோலியும் நான் டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. 36 வயசே ஆகிற விராட் கோலிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா ரெண்டு பேருமே ஒரே ஒரு ஃபார்மெட்டில் மட்டும்தான் இப்போ ரிட்டையர் ஆகாமல் இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ODI format. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்கு அடுத்து யார் கேப்டன் ஆக போகிறா அப்படின்னு பல கேள்வி எழுந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் எல்லாருமே ரிஷப் பண்ட்டு, KL ராகுல்னு, பும்ரா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி BCCI selection committee Shubman Gill பேரை வந்து பரிந்துரை பண்ணாங்க. அதே போல் அவரும் கேப்டன் ஆனார். அதே போல் ஒரு முழுக்க முழுக்க ஒரு யங்ஸ்டர் டீமாக வந்து களம் இறங்கி இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸை வந்து ட்ரா பண்ணினாங்க. சரி, ஆனால் இந்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் இல்லாமல் போச்சு. காரணம் வந்து ரெட் பால் கிரிக்கெட்டில் அவர் சரியான ஃபார்மில் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வெளியாச்சு. சரி, இப்படிலாம் இருக்கும்போது ஒயிட் பால் கிரிக்கெட்டில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்புகள் கிடைக்கப்படும், அடுத்து ஒயிட் பால் ஃபார்மேட் எல்லாத்துலேயுமே அவர் கேப்டன் ஆக போகிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் அந்த நேரத்தில் வந்து வெளியாச்சு. இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு ODI series Bangladesh கூட இந்தியாவுக்கு இருந்துச்சு. சரி, இதில் வந்து நம்ம ரெண்டு பெரிய லெஜண்ட்ஸையும் பார்த்தரலாம், ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் வந்து ஆட வருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த சீரீஸை வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அடுத்தடுத்து இந்தியா வந்து T20 ஃபார்மேட்டில் பெரிய டோர்னமெண்ட் வந்து விளையாடுறதா இருந்துச்சு. என்னென்னா, அடுத்த மாதம் நடக்க போகிற ஏஷியா கப் டோர்னமெண்ட்டும் T20 format, அதே போல் அடுத்த வருஷம் நடக்க போகிற வேர்ல்டு கப்பும் பார்த்தீங்கன்னா T20 format. So அதனால் இப்போ T20 ஃபார்மேட்டில் நிறையா ஃபோக்கஸ் பண்ண போகிறதா வந்து BCCI சைட்லேருந்து தகவல்கள்லாம் வெளியாச்சு. இப்படிலாம் இருக்கும்போது ஏசியா கப்பு ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இன்னும் பல பேருக்கு அதிர்ச்சி ஏற்படுந்துச்சு. என்னன்னு பார்த்தோம்னா, மொத்தம் 15 பேர் கொண்ட ஒரு ஸ்குவாடை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வைஸ் கேப்டனாக சுப்மன் கில்லை சொல்லி அவரை ஸ்குவாட்குள்ளே சேர்த்துட்டாங்க. அதே போல் ரிசர்வ் பிளேயராக ஒரு 5 பிளேயர் வச்சுருந்தாங்க. அதில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அந்த மாதிரியான பேர்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் இந்த 20 பேர்லேயுமே shreyas iyer பேர் இல்லை. கேட்டதுக்கு அவரை நீங்கள் எந்த இடத்துல விளையாட வைப்பீங்க, யாருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருந்தாரு. சரி, இப்போ விசியா அதாவது வைஸ் கேப்டனாக உள்ளே வரதுனால சஞ்சு சாம்சனோட இடமும் போகுது. அவருக்கு பதிலாக இப்போ ஜிதேஷ் சர்மா அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பும் கிடைக்க வருது. ஸோ இங்கே ஒருத்தர் வரும்போது இன்னொருத்தருக்கு வாய்ப்பு இழக்கப்பட்டு இன்னொரு யங்ஸ்டருக்கு கிடைக்கப்படுது. பட் ஆனால் இவர் முக்கியமாக இந்த இடத்துக்கு இவர் தேவையா அப்படிங்கிற கேள்வியோட தான் இவர் உள்ளேயும் வராரு. சரி, இவர் அடுத்து பெர்ஃபார்ம் பண்ணி நல்லா சாதிச்சும் காட்டலாம். பட் ஆனால் ஆல்ரெடி நிறைய பேர் அந்த பொசிஷனில் இருந்தாங்களா, அவங்களுடைய நிலமெல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து சுப்மன் கில்லுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் போதெல்லாம் ஒன்று எழுந்துக்கிட்டே இருக்குது. இப்படிலாம் இருக்கும் பட்சத்துலாம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு பல பேர் வந்து கூக்குரல் இட்டுட்டு இருக்கும்போது இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. என்னன்னா, BCCI வந்து அடுத்து ODI ஃபார்மேட்டுக்கு ஒரு கேப்டனை பரிந்துரை செய்ய போகிறாங்க.
அது யாருக்கு, அதாவது என்ன, ரோஹித் சர்மாவுக்கு 38 வயசாயிடுச்சு. அதாவது இன்னும் 2 வருஷத்தில் வந்து ODI world cup நடக்க போகுது. இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் இப்போலேருந்தே ஒரு புதிய கேப்டனை கொண்டு வந்து அவருக்கு தலைமை கீழே வந்து ஒரு டீமை உருவாக்கி அதை வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் BCCIயோட முடிவாகவும் இருக்குது. அதுதான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து கேப்டன்சியை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ரோஹித் சர்மா கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஆஸ்திரேலியா சீரீஸோட ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகவும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக செலெக்ஷன் கமிட்டிக்கும் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இவங்களுக்குலாம் இடையே வந்து நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. விராட் கோலிக்கு வந்து இடம் இருக்கும், அதாவது வேர்ல்டு கப் வரைக்கும் இடம் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதில் எது நிஜம் உண்மை அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். பட் இந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ வராது. ஏன்னா ஆல்ரெடி இப்போ தான் ஏஷியா கப்பு பிரச்சனை வந்து ஓய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு முன்னாடி தான் வந்து இந்த தகவல்லாம் வந்து வெளியாகும், அஃபிஷியலாக வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.